கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கண்கள் எதை பார்க்கிறது? உன் கண்கள் நேராய் நோக்க கடவது. நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஐந்து. ஒரு விசுவாசி வீட்டிற்கு அவரது உறவினர் ஒருவர் வந்திருந்தாராம். அவர் வந்த நாள் சற்று அதிக வெப்பமாக அந்த நாள் கால சூழ்நிலை இருந்தது. இதை கவனித்த விருந்தாளி அழுது கொண்டே இருந்தாராம். ஏன் அழுகிறீர்கள் என்று காரணம் கேட்டதற்கு, எனக்கு வெயில் பிடிக்காது, அதனால் தான் அழுகிறேன் என்றாராம். தற்செயலாக அடுத்த நாள் பயங்கர மழை பெய்ததாம். அப்பொழுதும் அவர் அழுது கொண்டே இருந்தாராம். உடனே வீட்டுக்காரி விருந்தாளியிடம், இன்றைக்கு ஏன் அழுகிறீர்கள்? நன்கு குழு குழுவென்று நல்ல மழை பெய்கிறதே என்று கேட்க விருந்தாளி தனது உண்மையை ஒப்புக்கொண்டாராம். என்னவென்றால், அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். மூத்தவன் குடை வியாபாரி, இளையவன் உப்பு வியாபாரி. இப்படி இருப்பதினால் வெயிலடிக்கும் போது குடை வியாபாரம் பாதிக்குமே என்று மூத்தவனை எண்ணியும், மழை பெய்யும் போது உப்பு வியாபாரம் பாதிக்குமே என்று இளைய மகனையும் நினைத்து அழுகிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த வீட்டுக்காரர் அந்த உறவினரை பார்த்து, இங்கேதான் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். உங்கள் பார்வை சரியாக இல்லாததினால்தான் அழுது கொண்டே இருக்கிறீர்கள். இனிமேல் நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை செய்து பாருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றாராம். அவர் இவ்வாறு ஆலோசனை சொன்னாராம். இதற்கு முன்பு நீங்கள் பார்த்த பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். இனி வெயிலடிக்கும் போது இளைய மகனையும் மழை பெய்யும் போது மூத்த மகனையும் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்கள் துக்கம் மாறி சந்தோஷம் அடைவீர்கள் என்று சொன்னார்களாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது உலகத்தில் மழையும் வெயிலும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இதன் மத்தியில் நமது பார்வை எதன் மேல் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு மகிழ்ச்சி வரும். ஆகவேதான் சாலமோன் ஞானி உங்கள் கண்கள் நேராய் நோக்க கடவது என்று சொல்கிறார். பார்க்க வேண்டியதை பார்த்தால் மகிழ்ச்சி, பார்க்க கூடாததை பார்த்தால் துக்கமும் வேதனையும் வருத்தமும் தான் நமக்கு ஏற்படும். நமது கண்கள் எதை பார்க்கிறது? மனிதனுடைய கண்கள் எப்பொழுதும் நேராகத்தான் பார்க்கிறது. அருகிலுள்ள பொருளையோ நபரையோ பார்க்க வேண்டுமானாலும் திரும்பினால்தான் பார்க்க முடியும். ஆக கண்கள் எப்பொழுதும் நேராகத்தான் பார்க்கும். அப்படி இருந்தும் சாலமோன் ஏன் இவ்வாறு கூறுகிறார், உன் கண்கள் நேராய் நோக்க கிடவது என்று? எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்க்க வேண்டும், எதை பார்க்க கூடாதோ அதை பார்க்க கூடாது. எனவேதான் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். பொதுவாக மனிதனது குணம் எப்படி இருக்கும்? இதை பார்க்காதே என்று கூறிவிட்டால் இதற்குள் என்ன இருக்கிறது என்று அறியும் வரை பொறுமையாய் இருக்கவே முடியாது. நமது கண்களும் கூட நேராய் பார்க்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் வேதத்தில் சொல்கிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று ஆண்டவருக்கு நேராக நாம் ஏறெடுக்க வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு சொல்கிறது. நம்மளுடைய கண்களின் பார்வைக்கு தக்கதாய்தான் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் வருகிறது. மோசேயின் கண்கள் சுத்தமாயும் உண்மையுமாயும் இருந்தது. கர்த்தர் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமது கண்கள் கர்த்தரையே பார்க்கிறதா? நாம் எதை பார்க்கிறோம் என்று சிந்திப்போம். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. நம் கண் தெளிவாய் இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். நம் கண் கெட்டதாய் நேராய் நோக்காமல் இருந்தால் சரீரம் முழுவதும் இருளாய் இருக்கும். ஆகவே நம்மில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருந்து நம் கண்களை நேராய் பார்ப்போம். பரத்துக்கு நேராய், ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் நம் கண்களை ஏறெடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்கள் நேராய் நோக்குவதற்கு கிருபை செய்தருளும். தவறாக மற்ற காரியங்களுக்கு எங்கள் கண்களை நாங்கள் செலுத்தாமல் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உமக்கு நேராய் எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது சந்தோஷம் மகிழ்ச்சியும் நிறைவாய் வரும் என்பதை கற்றுக் கொடுத்தீர். அதன்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.